தம்பி வெப்பன் வச்சுட்டு வாங்க.
கொஞ்சம் தள்ளி வாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க.
ஆனா கொஞ்சம் லட்சியம் இருக்கிறவங்க அப்படியே உட்காருங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வளர்ச்சி திட்டங்களில் தன்னுடைய சீரிய ஆற்றலால் பெரும்பங்கு வகித்துக் கொண்டிருக்கும் நம்மளுடைய மத்திய நிதியமைச்சர் அன்பு சகோதரி திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் செம்பரம்பாக்கம் பஞ்சாயத்திற்கு வந்திருந்து பாரத பிரதமர் நலத்திட்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அறிவிக்க பயன்பெற்றிருக்கும் நம்மளுடைய பொதுமக்கள் மற்றும் மாற்றுக் கட்சி நிர்வாகிகள் மிகப்பெரிய அளவில் நம்மளுடைய மத்திய நிதியமைச்சர்கள் முன்னிலையில் இணைய வந்துள்ளீர்கள். அவர்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த சீரிய திட்டத்தில் பயன்பெற்றவர்களும் அரிய பல நன்மைகளை பெற்ற நம்மளுடைய பொதுமக்கள் அனைவரும் நம்மளுடைய மத்திய நிதியமைச்சர் அவர்களுடைய தலைமையில் இணைய வந்திருக்கிறீர்கள். நம்மளுடைய மத்திய நிதியமைச்சர் அவர்கள் இப்போது
முதல்ல மெம்பர்ஷிப் பண்ணிட்டு அப்புறம் பேசுவோம்.
ஆனா கொஞ்சம் எல்லாரும் அப்படியே கொஞ்சம் ஓர ஒதுங்கிடுங்கண்ணா. ஆனா கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி இருக்கிறவங்க யாருமே அமைச்சர் பார்க்க முடியல கொஞ்சம். ஆனா கொஞ்சம் எல்லாரும் ராகேஷ் ராகேஷ் நம்ம ஆளுங்க நம்மளுடைய நிர்வாகிகள் கொஞ்சம் எல்லாரும் ஒதுங்கி சொல்லுங்க. ஆனா கொஞ்சம் எல்லாரும் அப்படியே ஒதுங்கணும். பிரசாந்த் ஜி, பிரசாந்த் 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 கொஞ்சம் எல்லாரும் அப்படியே ஒதுக்க சொல்லுங்க. ஆனா கொஞ்சம் எல்லாரும் அப்படியே மெம்பர்ஷிப் பார்க்கலாமா? கையில இருக்கிற செல்போன் எடுத்துக்கலாம்.
நீங்க எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக நம்மளுடைய நிதியமைச்சர் அவர்கள்.
அம்மா, நான் பெண்களை மாத்திரம் பார்த்து பேசுறதுக்கு முதல்ல இந்த பக்கம் வந்துட்டேன், அந்த பக்கம் அப்புறம் போய் பேசுறேன், சரிங்களா? இத்தனை பேர் வந்திருக்கீங்க. நல்ல மாலை பொழுது, சனிக்கிழமை சாயங்காலம் இல்லைங்களா? புரட்டாசி மாதம் சனிக்கிழமை. சில பேர் வீட்டில் முக்கியமாக பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஆனால் இன்னைக்கு சாயங்காலம் எல்லாரும் இங்கே வந்து அமர்ந்திருக்கீங்க. நிறைய பெரிய பெரிய போர்டு போட்டிருக்காங்க. இவங்க மாவட்ட நிர்வாகி, மாநில செயலாளர் பிளஸ் மாவட்டம் மேற்பார்வையாளர். இப்போ பாரதிய ஜனதா கட்சி, நான் சும்மா சின்ன விளக்கம் கொடுக்குறேன்.